வயல் பக்கம் எல்லாம் போய் கொஞ்ச நாள் ஆச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா மழை நல்லா குளிராமல் இருந்தது. இன்னொன்று வந்து வீட்லேயும் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததால நல்லா நேரமும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே கொஞ்சம் நல்லா வெயில் வந்தது. சரி ஒரு வாட்டி போய் பார்த்துடலாம், கொலை ஏதாவது நிற்கா, காய்கனி ஏதாவது இருக்கா பார்க்கலான்னு போயிருந்தோம். கொஞ்ச நாள் முன்னாடி தோட்டத்துக்காக வந்து கொஞ்சம் சாணாங்கி இறக்கியிருந்தோம், தொழு உரம். அந்த டைமில் நல்லா மழையாக இருந்தது. சாணாங்கியை மழை தண்ணி கொண்டு போகாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் மண்ணெல்லாம் வெட்டி தட்டி அப்படியே மூடி போட்டிருந்தோம். கொஞ்ச நாள்லேயே சின்ன சின்ன செடிகள் வர ஆரம்பிச்சுது. அதில் மேக்ஸிமம் நிறைய வந்து வெள்ளரி செடி வந்திருந்து நிறைய பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சுது. இன்னைக்கு போய் பார்த்தாச்சுன்னா ஒரு காய் வந்து நல்லா பெருசாக இருந்தது, அதை பறிச்சிட்டோம். இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா இப்போதான் காய்க்குது. வாங்கி வச்சு ஒரு 2.5 வருஷம் போல ஆச்சு. இப்போதான் காய்கள் பறிக்கிறோம். என்ன இனம்னே தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பக்கத்தில் இன்னொரு மாமரம் நிற்கிது, முன்னாடியே காய்ச்சிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா மாங்காயெல்லாம் ஒரு மாதிரி சொர சொரா பூச்சி பிடிச்ச மாதிரி இருந்து. இது எதனால இப்படி இருக்குது, சரி பண்ண முடியுமான்னு உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாமரம், ஸ்டார் ஃப்ரூட்டு, சோளம், பூசணிக்காய் எல்லாமே நாங்கள் நட்டது தான். ஆனால் இந்த பப்பாயா, முந்திரி, வெள்ளரிக்காய் எல்லாம் இயற்கை எங்களுக்கு தந்த பரிசு. அதாவது தானாவே வர்றது தான். தோட்டங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி தானாவே செடிகள் எல்லாம் வர்றது வந்து ரொம்ப சாதாரணம் தான். ஒன்று வந்து ஈரப்பதமாக இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் நல்லா வெட்டி மறைச்சு கிளச்சி வேலை பார்க்கணும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கும் தோப்பெல்லாம் சும்மா இருக்குன்னா இந்த மாதிரி நேரங்கள்ல நல்லா வெட்டி கிளச்சி விட்டு பாருங்க.